ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து இதை பற்றி ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு சொன்னால் சின்னஞ்சிறுகிளியே சீரியலை பற்றி ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் ரீசெண்டாக வந்து என்ன ஒரு எபிசோட் போயிருக்குன்னு சொன்னால் இந்து தான் வந்து சமைச்சு கிருபா திவாகருக்கு எல்லாருக்குமே பரிமாறின மாதிரி ஒரு எபிசோட் போயிருக்கு. அதில் வந்து இந்து வந்து என்ன சொல்கிறது, கர்ணா வந்து கீழே இருந்து சாப்பிட்றத பார்த்துருப்பாங்க. அப்போ கீழே இருந்து சாப்பிட்றத பார்த்துட்டு அப்போவே மனசுக்கு யோசிச்சுப்பாங்க, என்னடா இந்த கர்ணா இந்த இவங்களோட அண்ணன் அண்ணன்னு சொல்லி எவ்வளோ உருகுறான். அதாவது கர்ணா வந்து தன்னோட மனசில் இவங்களை வச்சிருக்கிற இடம் வந்து எவ்வளோ பெருசு, ஆனால் இவங்க வந்து கர்ணாவை வச்சு இருக்கிற இடம் வந்து என்ன சொல்கிறது, அடிமட்டத்துக்கு தான் என்ற மாதிரி தான் மனசுக்கு நினச்சிப்பாங்க. என்னன்னு சொன்னால் கர்ணா வந்து அண்ணா அண்ணாண்டு இவெல்லாம் உருகேக்க ஒரு தம்பியாக நினைச்சு ஏன் தாங்க சாப்பிடக்க இந்த மேசையில் கூப்பிட்டு வச்சு கர்ணா நீயும் வா சாப்பிடுவோம்னு கூப்பிட்டு வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. இல்லை இவங்களுக்குள்ள என்ன இருக்குது, இவங்களோட உறவு முறை தான் என்ன, இவங்க வந்து கர்ணா வந்து ஒரு அடி அடியாளாக வச்சிருக்கிறாங்களா, இல்லாட்டி கர்ணாக்கும் இந்த வீட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குதான்னு சொல்லி நிறையவே வந்து யோசிச்சு குழம்பிடுவாங்க. அதுக்கு பிறகு என்னன்னு சொன்னால் எப்படியோ இந்த கர்ணா இப்பொழுதைக்கு வந்து என்ன கல்யாணம் செஞ்சிருந்தாலும் இந்த கர்ணா வந்து எனக்கு வந்து செய்கிற எல்லா டைம் பார்க்க வந்து ஒரு சப்போர்ட்டிவாக தான் இருக்குது, அதாவது எனக்கு நன்மை செய்கிற மாதிரி தான் இருக்குது என்று சொல்லி புரிஞ்சு கொள்கிறாங்க இந்து. என்ன சொன்னால் நான் தான் வந்து கர்ணா வந்து ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறேன், ஆனால் அவன் வந்து என்ன அக்கறையாக தான் பார்த்துக்கிறான், இல்லைன்னு இல்லை, எல்லா விஷயத்துலையுமே வந்து அக்கறையாக தான் பார்த்துருக்குறான். ஆனால் இவன் வந்து அக்கறையாக பார்த்துக்கிறான்ன்றதுக்காக நான் வந்து ஓவராக இவனையும் கேர் பண்ண வலிக்கிட்டா கடைசியில் ஏதாவது ஒரு விபரீதத்தில் தான் முடியும். அதாவது இந்துவுக்கு வந்து ஒரு யோசனை இருக்குது, நம்ம வந்து எல்லாம் மாதிரி கொஞ்சம் பாசத்தை காட்ட வலிக்கிட்டாலோ அன்பை பொழிய வலிக்கிட்டாலோ அது வந்து காதலில் முடிஞ்சு திரும்ப இவனோட சேர்ந்து வாழ்கிற அளவுக்கு சூழலில் கொண்டே விட்டுடும். இந்த கல்யாணம் பண்ணுறது ஒரு ராமா என்ற போலேயே கண்டினியூ பண்ணுவோம் என்றதை தான் இந்துவும் வந்து மனசில் வச்சுக்கிட்டு கர்ணாவோட பழகுறாங்க. அது அப்படி இருந்தால் கூட இந்த கர்ணாக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன சம்மந்தம் என்றதை எப்படியாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்து யோசிக்கிறாங்க. அப்படி இருக்க அந்த வீட்டில் இருக்கிறவங்கள, அதாவது கர்ணா கர்ணா ஐயா ஐயான்னு கூப்பிட்டு திரியிறவங்கள வந்து கர்ணாக்குன்னு ரொம்ப பிடிக்கும். என்ன க கர்ணா வந்து யார் என்ன சொன்னாலும் கடிக்கும், ஐயான்ற சொல் பேச்சு மாதிரி நடக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஐயாவுன்ற சொல்லு கேட்பார் கர்ணான்றது தெரியும். அதை விட கிருபாவும் திவாகரும் வந்து திவாகருக்கும் வந்து அப்பாவாக இருந்தாலும் இவங்க வந்து அப்பான்னு பாசத்தை காட்டுறதை விட கர்ணா வந்து ஐயா ஐயான்னு சொல்லி பாசம் காட்டுறதும் அதிகமாக இருக்குது. ஒருவேளை கர்ணாக்கும் இந்த வீட்டுக்கும் இடையில ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு தொடர்பு இருக்குமா என்று சொல்லி இந்துக்கு வந்து ஒரு டவுட் வந்துடுது. அப்போ டவுட் வந்த போது தான் வந்து இந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இதுக்கு ஒரே ஒரு தீர்வு வந்து ஆர்கிட்ட இருக்குன்னு சொன்னால் ஐயாட்டையே போய் கர்ணா ஆறு, கர்ணாக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன சம்மந்தம்னு போய் கேட்டுடுவோம் ரெண்டு இந்து யோசிக்கிறாங்க. அப்போ இந்து போய் ஐயா ஐயா வந்து இந்துவும் வந்து நல்லாவே பார்த்துக்கிறாங்க. அதாவது சாப்பாடு கொடுக்குறதுலேருந்து டேப்லெட்ஸ் எடுத்து கொடுக்குறதுலேருந்து அவரை பராமரிக்கிறதுலேருந்து இந்துவுமே நல்லா தான் கவனிச்சுக்கிறாங்க. அப்படி இருக்க இந்துவுக்கு வந்து ஐயா வந்து எல்லா உண்மையுமே சொல்லுவார் என்றதுக்காக இந்து போய் கேட்குறாங்க. ஐயா இப்படி கர்ணா இவ்வளோத்த செஞ்சாலும் ஏன் கிருபாவும் திவாகரும் வந்து கர்ணாவை ஒரு பொருட்டாக மதிக்கிறாங்களே இல்லை என்று சொல்லி கர்ணாவை பற்றி போய் கேட்பாங்க. கர்ணாக்கும் உங்களுக்கும் என்ன இது இருக்குது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ ஐயாவும் சொல்கிறாரு, கர்ணா வந்து இந்த வீட்டுக்கே வந்து வாரிசுன்னு சொல்லலாம். என்னென்னு சொன்னால் கர்ணா வந்து என்னோட பிள்ளைதான், அது வந்து இவங்களுக்கும் தெரியும், இவங்க அதை என்ன சொல்கிறது உதாசீனம் செஞ்சு தான் வந்து கர்ணா வச்சிருக்கிறாங்க என்று சொல்லி ஐயா சொன்ன கையோட எந்த ஷாக் ஆயிடுவாங்க. என்ன கர்ணாவும் இந்த வீட்டோட பிள்ளை, அப்ப ஏன் இவங்க தம்பியா மதிக்கிறாங்க இல்லை என்று சொல்லி கேட்பாங்க. அப்பதான் ஐயா என்ன சொல்லுவாருன்னு சொன்னா, இந்த பிள்ளை வந்து என்னோட ரெண்டாவது ஒய்ஃபோட பிள்ளை, இவங்களுக்கு அது நல்லாவே தெரியும், இந்த சொத்து சொத்து எல்லாமே என்னோட ரெண்டாவது ஒய்ஃபோட சொத்து பத்து தான், இது கர்ணாவுக்கு சேர வேண்டிய சொத்து பத்து தான், இருந்தாலும் வந்து கிருபாவும் திவாகரும் வந்து தாங்கள் ஆதிக்கம் செய்யணுமென்றதுக்காக கர்ணாவுக்கு வந்து இந்த விஷயம் தெரியக்கூடாது, இந்த சொத்து பத்துக்கெல்லாம் அவன் தான் வாரிசு, இந்த வீட்டுல எனக்கும் உரிமை இருக்கு என்றதை வந்து தெரியக்கூடாது என்றதுக்காக தான் கர்ணாவை வந்து ஒரு அடியாளா தங்கட வீட்டில் வச்சிருக்கிறோம் என்ற மாதிரி நடத்துகிறாங்க. இந்த உண்மையெல்லாம் கர்ணாவுக்கு தெரியாது. அதால தான் கர்ணா வந்து தான் வந்து இந்த வீட்டில் ஒரு அடியாளாக தானே இருக்கிறேன், அப்போ அவங்க வந்து என்ன நடத்துகிற விதம் சரி என்ற மாதிரி அவங்களுக்கு கீழே கீழ்ப்படிஞ்சு போகிறான். மற்றும்படி இவங்களுக்கு அடிபணிஞ்சு போகணுமென்ற அவசியமே கர்ணா இல்லை என்று சொன்னால் கர்ணா என்னோட பிள்ளை என்று சொல்லி இந்துக்கு சொல்கிறாங்க. அப்போ எல்லாத்தையுமே கேட்டதுக்கு பிறகு இந்துக்கு சரியான ஒரு பேரிடியாக தான் இருக்கும். என்னடா இந்த ஒரு வீட்டோட வாரிசாக இருந்து கூட இந்த கர்ணா வந்து இவ்வளோத்துக்கு ஒரு அடிமட்டத்துக்கு நடத்தப்படுறானே. அப்போ ஐயாவை கேட்பாங்க, ஏன் நீங்கள் இந்த உண்மையெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க கர்ணாவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அந்த ஐயா என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், இந்த உண்மையெல்லாம் கர்ணாவுக்கு சொன்னாலும் கர்ணா வந்து இதுக்கு ஆசைப்பட போகிற ஆளும் கிடையாது. ஆனால் இந்த உண்மையெல்லாம் கர்ணாவுக்கு நான் ஒரு போல சொல்லிட்டேன்ன்றது தெரிஞ்சா திவாகரும் கிருபாவும் சேர்ந்து கர்ணாவை இந்த வீட்டை விட்டு கலைச்சிடுவாங்க. அதுக்காகத்தான் நான் வந்து எப்படியோ இந்த வீட்டில் கடைசி வரை கர்ணா இருக்கணும், கர்ணா தான் வந்து ஒரு பிரச்சனையின் போது கூட கிருபாவோட உயிரை காப்பாற்றினது. எப்படியோ என்னோட மூத்த பிள்ளைகளுக்கு வந்து கர்ணா ஒரு என்ன சொல்கிறது கர்ணன் மாதிரி கவச குண்டலமாக இருப்பான்ன்றதுக்காகத்தான் நானும் பேசாமல் இருக்கிறேன். இல்லாட்டிக்கு என்னோட பிள்ளைய நானே ஒதுக்கி வைக்க போகிறேன்னு சொல்லி ஐயா சொல்கிறாங்க. அப்போ இந்துவும் சொல்லுவாங்க, எப்படியோ ஒரு நாளைக்கு இந்த உண்மை கர்ணாவுக்கு தெரிய வரும் ஐயா, நானும் இதை பற்றியெல்லாம் சொல்ல மாட்டேன் கர்ணாவுக்கு. ஆனால் எப்படியோ இந்த உண்மை தெரிய வைக்க கர்ணா ரொம்ப கவலைப்படுவான். ஏன்டா கர்ணா வந்து யாருமே இல்லாத ஒரு ஆளுண்ட மாதிரி தான் இந்த வீட்டில் இருக்கிறான்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படித்தான் வந்து க இந்த சின்னஞ்சிறுகிளியே சீரியல் வந்து எபிசோட் அமைய போதும். ஆனால் இது வந்து எப்போ வந்து இந்த சீன் வந்து வெளியிடுவாங்கன்னு தெரியலை. ஆனால் இப்படி தான் கதையை, இப்படி ஒரு கதையை மையமாக வச்சு தான் இந்த சீரியல் ஓடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.